நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நம்ம சேனலோட அப்டேட்ஸை உடனுக்குடன் தெரிஞ்சுங்க.
வணக்கம், வாழ்க வளமுடன். என்றென்றும் தங்களுடைய அன்பன் ஸ்ரீ ஸ்கந்த உபாசகர் பி டி ஜெகதீஸ்வரன் பேசுகின்றேன். இன்றைய ஒரு தலைப்பை காணும் முன், இன்றைய தினத்திலே ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் கடந்து நம் Thamizhan Mediaa வெற்றி பயணத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது என்றால் அதற்கு மிக முக்கிய காரணமாக இரவு பகல் பாராத உழைத்திருக்கக்கூடிய எனது அருமை நண்பர், மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரியவர், சோதிடத்திலே மிகச்சிறந்த ஜாம்பவானாக பட்டம் பெற்று சிறப்புற விளங்கிக் கொண்டிருக்கின்றவர் ஹெச் ஸ்ரீ கிருஷ்ணன் என்று அழைக்கக்கூடிய ஸ்ரீ கிருஷ்ணன் ஐயா அவர்கள். அவர்களுக்கு இந்த நேரத்திலே என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நான் வணங்கும் ஞானஸ்கந்தன் எல்லா விதமான வளங்களையும் அவர்களுக்கு வழங்கட்டும் என்று சொல்லி இந்த நேரத்தில் ஒரு இனிய தலைப்பை நாம் துவக்கம் கொள்கின்றோம். ஆருட சாஸ்திரத்திலே கோழி வளர்க்கதை பற்றியும் சேவல் கூவதை பற்றியும் மிகவும் அழகாக சொல்லப்பட்டிருக்கின்றது. பொதுவாக ஒரு கோழி என்பது ஒரு வளர்ப்பு பிராணி. கோழி வளர்க்கின்ற வீடுகளில் வறுமை நுழைவதில்லை என்கின்றது ஆருடம். அந்த காலத்துல பாத்தீங்கன்னா பெரிய பெரிய வீடுகளில் பாத்தீங்கன்னா நிறைய கோழிகளை வளர்த்துவாங்க. கோழிகள் வந்து முட்டையிட்டு அடகாத்து குஞ்சு பொரிச்சு அந்த குஞ்சு கோழின்னு சொல்லுவோம். அழகா அப்படியே சுத்திட்டு வரும். அந்த வீட்டுல பாத்தீங்கன்னா செய்வனை, மாந்திரீகம், ஏவல், வைப்பு போன்ற கெட்ட சக்திகள் நுழைவதில்லைன்னு ஆருடம் சொல்லுது. ஒரு சில இடத்துல முட்டையிட்டு நல்லா குஞ்சு ஒரு சுபிச்சமா வளர்ந்துகிட்டு இருக்கும். அந்த வீட்டினுடைய சுபிச்சமானது எப்பொழுதும் அளவில்லாம இருக்குன்னு சொல்லுது. அதனால கோழி என்பது ஒரு சுபிச்சம் தருகின்ற ஒரு பறவைன்னு சொல்லப்படுது. அந்த முட்டைகள் யாவும் குஞ்சு பொரித்த விடில் கால அனுசரணை வெற்றிக்கு அனுகூலமாக இருக்கின்றது என்று கண்டுபிடித்து காரியங்களை செய்து வெற்றி கண்டு சுகமடைந்திருக்கின்றார்கள் முன்னோர்கள். நல்லா ஒரு அடகூட்டி வைக்கிறோம்னா எல்லா முட்டையும் அழகா குஞ்சு பொரிச்சு அந்த கோழி குஞ்சோட சுத்திட்டு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, மிகச்சிறந்த வெற்றி அந்த வீட்டுல சுபிச்சம் இருக்கு, செல்வாக்கு இருக்கு, செல்வம் இருக்கு, அங்க இருக்கிறவங்க எல்லாம் ஆரோக்கியமா இருக்காங்க, நல்லா இருக்காங்கன்னு சொல்லலாம். ஒரு சில வீடுகள்ல பாத்தீங்கன்னா அந்த அடை காத்தல் அப்படின்னு சொல்லி இந்த கோழி போய் முட்டையில அடைப்படுத்துச்சு அப்படின்னா எல்லாம் வந்து அழுகி போயிடும் முட்டைகள் எல்லாம். கோழி வந்து அந்த வீட்டுல வளராது. திடீர்னு வளருகின்ற கோழிகள் எல்லாம் இறந்துரும். இல்லைன்னா அந்த முட்டையெல்லாம் அழுகி போயிடும். குஞ்சு பொரிச்சாலும் குஞ்சுகள் நிலைக்காது, கருடன் வந்து தூக்கிட்டு போயிடும், இல்லைன்னா காக்கா தூக்கிட்டு போயிடும், இல்லைன்னா தானா செத்துரும். உடனே அந்த வீட்டுல ஆறுடுக்குரிய என்னன்னா அப்படி வளர்த்திருக்கிற வீட்டுல ஏதோ ஒரு அபசகரம் ஏற்பட போடுதுன்னு கண்டுபிடித்து உரிய பரிகாரங்களை செய்து தப்பித்திருக்கின்றார்கள் முன்னோர்கள். அப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் ஆருடமாக்கி இருக்காங்க. அதனாலதான் அந்த காலத்துல அவங்க ஆருடக்குறின்னு சொல்லிட்டு ஆருடம், கோலா போன்ற சாஸ்திரங்கள் ஜோதிடத்திலே ஒன்று ஒரு பங்கு. அப்படி அந்த ஆருட சாஸ்திரத்துல அவங்க அனுமானித்த நலன்களை செய்ய கை கொடுத்து உதவி இருக்குதுன்னு சொல்லலாம். இந்த வெற்றி காலங்கள் எதுன்னு தேடி எடுத்து அவங்க காரியத்தை செஞ்சதுனாலதான் ஆருட சாஸ்திரத்தை வச்சு அளப்பரிய சாதனைகள் செஞ்சாங்க முன்னோர்கள்னு சொல்லப்படுது. ஆனா காலம் போக போக என்ன தெரியுங்களா, இப்ப இதையே சொல்றோம், ஆமாயா இருக்கிற காலத்துல யார் கோழி வளர்த்துட்டு இருக்கான்னு சொல்லுவோம். ஆனா கிராமங்கள்ல இன்னும் அந்த கோழி வளர்த்தல் அப்படிங்கிறது அடைகாத்தல்ங்கிறது நடந்துகிட்டு தான் வருது, இல்லாத இடங்கள்லாம் கிடையாது. அதே சமயத்துல பாத்தீங்க அப்படின்னா பொழுது விடிந்தாவே பாத்தீங்கன்னா சேவல் கூவும், கோழி கூவுதுன்னு சொல்லுவோம். கோழி என்னைக்கும் கூவாது, சேவல் தானே கூவுது. அது விடிந்தது என்கின்ற ஒரு ஆருடக்குறியா. சேவல் ஒரு காரியம் பேசிட்டு இருக்கிறோம், அந்த காரியம் பேசிட்டு இருக்கும்போது கொக்கரகோ அப்படின்னு சொல்லி கோழி கூவிருச்சு. அதாவது இந்த இடத்துல சேவல், கோழி கூவுதுன்னு சொன்னா சேவல் கூவுது. அந்த சேவல் கூவிருச்சுன்னா அந்த காரியம் விடிந்தது, வெற்றி நிலை அடைய போகிறதுன்னு அர்த்தமா. இது பாருங்க ஆரோட எப்படி இருக்குன்னு. இந்த மாதிரி கோழி நெல் பொறிக்கிட்டு இருக்கிற காட்சி பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, காலம் கனிவாகுதுன்னு அர்த்தம். ஒரு காரியத்துக்கு போறோம், பேசிட்டு இருக்கும்போது கோழி நெல் பொறிக்கிறதுக்குன்னு வச்சுக்கோங்க, இறை சாப்பிட்டு இருக்குதுன்னா அந்த காரியம் உடனே கண்டுபிடிச்சுக்கலாம். இப்படி தாங்க நம்ம முன்னோர்கள் கண்டுபிடிச்சாங்க. ஒவ்வொரு விலங்குகள்ல, பறவைகள்ல, மனிதர்கள் பேசுற அசரீரியில, ஒலிகள்ல, சத்தத்தை, காட்சிகளை வச்சு அந்த காரியம் நடக்குமா நடக்காதுன்னு கண்டுபிடிச்சாங்க. அதே மாதிரி கோழி இறை பொறுக்கிற காட்சி கண்டா பரவாயில்ல, காலம் கணிஞ்சிருக்கு, இதை செய்யலாம்னு அர்த்தம். கோழியும் சேவலை எதிர்வர கண்டா செய்கின்ற காரியம் தடையின்றி வெற்றிகள்னு சொல்லப்படுது. ஜோடியா சேவலும் கோழியும் எதிர்த்தவளை பார்த்தோம்னா அந்த காரியம் சக்சஸ் ஆகும். அதே மாதிரி ரெண்டு சேவல்கள் ஒன்றோடொன்று பொருதுண்டு தவிர்க்கின்ற நேரத்தில் காரிய செயல்பாடு கிளம்பின் அது வெற்றி பெறா காரியமாக இருக்கும். அதாவது கட்டு சேவல்னு சொல்லுவோம். ரெண்டு சேவல் சண்டை காட்சி பார்த்துட்டு போனா அந்த காரியம் நடக்காதுன்னு சொல்லப்படுது. விரயமாகும், முன்கூட்டியே கண்டுக்கலாம்னு சொல்லப்படுது. இந்த மாதிரி ஒரு முக்கியமா காரியம் பேசிட்டு இருக்கும்போது சேவல் ரெக்கையை படபடபடன்னு அடிச்சுட்டு பறந்ததுன்னா அந்த எண்ணெய காரியம் சீக்கிரமா நடந்துருன்னு சொல்லப்படுது. பேசிட்டு இருக்கிற நேரத்துல கோழி அல்லது சேவலோ அந்த இடத்துக்கு வந்து எச்சம் விட்டுருச்சுன்னா அந்த காரியம் சம்பந்தப்பட்டவர்களை ஈனர்கள், இழிந்தவர்கள், இடர்பாட்டினை விளைவிப்பவர்கள் என்று சொல்லப்படுது. ஆகவே இந்த மாதிரி விஷயத்தை கோழியை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாங்க. நாம கிளம்பும் போது ஒரு கோழி எதிர்நோக்கி வந்துச்சுன்னா அந்த காரியம் எந்த தடையில்லாம நடக்கும், வியாபார பலிதம் ஏற்படும் சொல்லப்படுது. வியாபாரிகள் விற்பனைக்காக எட்டெடுத்து வைத்து வாசல் வந்தடையும் போது கோழி குஞ்சுகளோடு முன் வருவது சாலச் சிறந்தது. எத்தகைய நாளாயிருப்பினும் கொண்டு செல்லும் பொருள்கள் குறைவின்றி விற்று முடியும் என்று சொல்லப்படுது. இவ்விதம் கோழிகள் அறியக்கூடிய ஆருட வழிமுறைகள் பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமா இருக்கு. ஆக கோழிகள் வளர்ப்பு என்பது சுபிச்சம், கோழிகள் குஞ்சுகோடு சாண்பது சுபிச்சம், சேவலோடும் கோழியை காண்பது சுபிச்சம். எச்சமிடுற காட்சியும் ஒரு சேவலும் சேவலும் சண்டை போடுற காட்சி தவிர மிச்சப்படிக்கு கோழியும் சரி சேவலும் சரி மிகச்சிறந்த ஆருட குறி. நிச்சயமாக அதை பயன்படுத்தி பாருங்கள். அடுத்து நடப்பது என்னென்று அறிந்து கொள்வீர்கள். ஆருட சாஸ்திரம் என்பது உண்மை என்பதை அறிந்து கொள்வீர்கள் என்று சொல்லி இந்த ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்கின்ற அந்த நல்ல நாளிலே உங்கள் எல்லோரையும் பல்லாண்டு பல நூறு ஆண்டு நல்ல சிறப்போடு வாழ வாழ்த்தி முருகப்பெருமானை வணங்கி மீண்டும் ஒரு நல்ல தலைப்பிலே சந்திக்கின்றேன். வணக்கம்.